காருக்குள் இருந்து இதையெல்லாம் கவனித்த அபினவ் முகத்தில் அதிர்ச்சி தொற்றிக் கொண்டது. அவன் மனதிற்குள் பல எண்ணங்கள் ஓடியது. யார் இவர்கள் என்று குழம்பினான். ஒருவேளை ரெட்டி குடும்பத்தின் ஆட்கள் மறுபடியும் வந்துவிட்டார்களோ என்று நினைத்தான். அப்பொழுது அந்த காருக்குள் இருந்து பலவிதமான அழகிய பெண்கள் இறங்கி மெல்லினமாக நடந்து அவர்கள் கார் முன் வந்து நின்றனர். விக்ரம், இவங்க எல்லாருமே இந்த பாம்பே சிட்டியில் இருக்கிற ஹை லெவல் பணக்கார குடும்ப வீட்டு செல்ல பொண்ணுங்க. இவங்க எல்லாருமே உங்ககிட்ட செக்ரட்டரியா வேலை பார்க்க ஆசைப்படுறாங்க என்று அபினவ் சிரித்த முகத்துடன் கேட்க, விக்ரமோ அவனது முகத்தில் எந்த ஒரு உணர்ச்சியும் இல்லாமல், அபினவ், நான் உங்களை சென்ட்ரல் ஹாஸ்பிட்டலுக்கு தானே போக சொன்னேன். என்னோட கோலே வேற. அதனால தேவையில்லாம நம்ம டைமை வேஸ்ட் பண்றதை விட்டுட்டு இங்கிருந்து கிளம்பி போறது நல்லதுன்னு தோணுது. இவர் மனசுக்குள்ள என்னதான் இருக்குன்னு எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம இது அவரோட பர்சனல், ஸோ நாம தலையிட வேண்டாம் என்று நினைத்தவர் காரை ஸ்டார்ட் செய்தார். அந்த கார் அங்கிருந்து அழகிய யுவதிகளை கிராஸ் செய்துவிட்டு வேகமாக சென்றது. இங்கே காருக்குள் இருந்த விக்ரமிற்கு சுரபியை பார்க்க வேண்டும் என்று ஆவலாக இருந்தது. ஏனோ தெரியவில்லை, அவனது மனம் சுரபியை தேடிக்கொண்டே இருந்தது. வழக்கம் போல் பிளைட்டிற்கு சென்று அதற்காக செக்கிங் என்று ஒரு சில ஃபார்மாலிட்டிஸை முடித்துவிட்டு வீட்டிற்கு போக தாமதமாகிவிடும். அதுவரை சுரபியை பார்க்காமல் தன்னால் இருக்க முடியாது என்பதை உணர்ந்தவன் அபினவிடம், நான் சென்னைக்கு போக எனக்கு ஒரு ஹெலிகாப்டர் அரேஞ்ச் பண்ண முடியுமா என்று கேட்க, ஆ எஸ் விக்ரம், இங்க பாம்பேல உங்க ஆதித்யா ஃபேமிலிக்குன்னு தனியா ஒரு ஃபிளைட் நிறுவனம் இருக்கு. அதனால நீங்க சொல்ற மாதிரி உங்களுக்குன்னு தனியா ஒரு ஹெலிகாப்டர் அரேஞ்ச் பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ உங்களுக்குன்னு ஸ்பெஷலா ஒரு ஹெலிகாப்டர் அரேஞ்ச் பண்ணிடுறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்க அவர்களது கார் சென்ட்ரல் ஹாஸ்பிட்டலை வந்து சேர்ந்தது. விக்ரம் முகத்தில் சிறிது புன்னகை மட்டுமே தோன்றியது. அதன் பின் அவனது பார்வை அங்கே இருந்த பெண்கள் கூட்டத்திற்கு மத்தியில் இருந்த லிசா மீது விழுந்தது. அவளை பார்த்தவாறே காரில் இருந்து கீழே இறங்கினான். அபினவ் மனதிற்குள், நாம இந்த பொண்ணுங்களை விக்ரம் கிட்ட பழக விட்டோம்னா அடுத்து விக்ரமோட ஒர்க்கு டிஸ்டர்ப் ஆகும். அதனால இன்னும் கொஞ்ச நாளைக்கு நாம இவங்களை விக்ரம் கிட்ட வரவிடாம பாத்துக்கிறது தான் நல்லது என்று மனதிற்குள் நினைத்தவர் தனது செக்யூரிட்டியிடம் ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லி அனுப்பிவிட்டார். இங்கே காரில் இருந்து இறங்கி நேராக ஹாஸ்பிட்டலுக்குள் நுழைய போன விக்ரமிடம் ஓடி வந்த லிசா, ஏ ஒயிட் ஷர்ட், நீ எப்படி இங்க? ஆமா, நீ இங்க என்ன விஷயமா வந்த? வேலை எதுவும் தேடி வந்தியா என்று கேட்டாள். ஏனென்றால் அவள் விக்ரமை பார்த்ததில் இருந்து அவனது லோக்கலான உடையும் அவனது பேச்சுக்களும் அவன் ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவன் என்று ஏதாவது வேலை விஷயமாக தான் இங்கே வந்திருப்பான் என்று அவள் நினைத்து கொண்டாள். ஆனால் விக்ரமிடம் நெருங்கி பழக வேண்டும் என்ற அவளது மனதை அவள் மாற்றிக்கொள்ளவே இல்லை. இப்பொழுது அவன் எதற்காக இங்கே வந்திருக்கிறான் என்பதற்கான ஒரு பதிலும் தெரியவில்லை. அவனை பற்றி மேலும் ஏதாவது அறிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் அவள் நினைத்து கொண்டிருந்தாள். ஏ ஒயிட் ஷர்ட், நான் உங்ககிட்ட தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன், ஏதாவது பதில் சொல்லு. என்ன விஷயமா இங்க வந்த?
என்று கேட்க, அனைத்து பெண்களும் தன்னை பற்றி அறிந்திருந்த போதிலும் இவள் இன்னும் தன்னை பற்றி எதுவும் தெரிந்து கொள்ளவில்லை என்பதை மனதிற்குள் நினைத்தவன் பதில் ஏதும் பேசாது அவளை பார்த்து லேசாக சிரித்துவிட்டு நேராக தனது தாத்தா இருக்கும் ரூமிற்குள் சென்றான். ஏய் லிசா, இப்ப போனாரே விக்ரம், அவர் உன்னோட தம்பி தானே? அவரோட நம்பரை கொடுத்தனா நல்லா இருக்கும் என்று சொன்ன மறுகணம் லிசாவின் முகத்தில் கோபத்தை பற்றி கொண்டது. ஏய், என்னடி பேசுற நீ? அறிவில்லையா உனக்கு? அவரு என்னுடைய தம்பியா? அது இதுன்னு தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு விக்ரம் கிட்ட பேசணும் பழகணும்னு இன்டென்ஷன் இருந்துச்சுன்னா அதுக்காக நீங்க ட்ரை பண்ணுங்க. அதை விட்டுட்டு எனக்கு தம்பி அது இதுன்னு எதுக்கு சொல்றீங்க என்று அவர்கள் மீது கோபக்கணையை வீசியவள், உங்ககிட்டலாம் பேசி நான் என்னோட டைமை வேஸ்ட் பண்ணிக்க விரும்பல என்று எரிச்சலாக சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பி நேராக ஆதித்யா இருந்த ரூமிற்குள் சென்றாள். அங்கே அவள் கண்ட காட்சி அவளை மேலும் உறைய வைத்தது. அவர்கள் அனைவரும் எதற்காக இப்படியெல்லாம் பேசினார்கள் என்று இப்பொழுது அவளுக்கு லேசாக புரிந்தது. அங்கே ரூமிற்குள் விக்ரம் ஒரு சேரில் அமர்ந்து ஆதித்யாவுடன் பிளாக் டீ குடித்தவாறு ஏதோ பேசிக் கொண்டிருந்தார். இங்க பாரு விக்ரம், நீ அந்த ரெட்டி குடும்பத்தை அழிச்சிட்ட. ஆனா நீ அவங்கள எப்படி அழிச்சன்னு அதை பத்தி நான் எதுவுமே கேட்க மாட்டேன். ஆனா நீ எங்க இருந்தாலும் கேர்ஃபுல்லா இருக்கணும், அது மட்டும்தான் நான் உங்ககிட்ட சொல்றது, ஓகேவா என்று ஆதித்யா அக்கறையாக சொல்ல, ஓகே தாத்தா, நீங்க சொன்னது போலவே நான் அப்படியே கேட்கிறேன். ஆனா ஒரு விஷயம், நீங்க கண்டிப்பா உங்க உடம்பையும் கவனிச்சுக்கணும். என்னை பத்தி அதிகமா ஃபீல் பண்ணக்கூடாது. ஏன்னா நான் இன்னைக்கு ஊருக்கு கிளம்ப போறேன். அது மட்டும் இல்லாம ஊர்ல இருந்து திரும்பி அடிக்கடி வந்து நான் உங்களை பார்த்துக்குவேன் என்று சொன்னதும் அவர் மனதிற்குள் ஒரு வருத்தம் தோன்றியது. விக்ரம், நீ என்னை விட்டு போறேன்னு சொல்றது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னால இங்க உன்னை விட்டு இருக்க முடியுமான்னு தெரியல. சின்ன வயசுல இருந்து உன்னை பிரிஞ்சிருந்து இப்பதான் பார்த்துருக்கேன். ஆனாலும் நீ மறுபடியும் என்னை விட்டுட்டு போறேன்னு சொல்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல விக்ரம் என்று அவர் கவலையாக சொல்ல, ஐயோ தாத்தா, நீங்க என்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நான் அடிக்கடி உங்களை வந்து பாத்துக்கிறேன். இப்போ உங்களோட ஹெல்த் முக்கியம். ஸோ நீங்க உங்க உடம்ப ஃபர்ஸ்ட் சரி பண்ணுங்க. அடுத்து என்னென்ன நடக்கணுமோ அது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் என்று சொன்னவன் சிரித்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். உடனே அவனை பிரிய மனமில்லாதவர், விக்ரம் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாரு, அந்த ரெட்டி குடும்பத்து ஆளுங்க ரொம்ப விஷமானவங்க. இப்போ மறைஞ்சிருந்து ரொம்ப பெரிய சக்தி அவங்களுக்குள்ள கொண்டு வந்துட்டு மறுபடியும் உன்னை தாக்க தயாரா வருவாங்க. அதனால நீ எப்பவுமே உனக்கு தலைக்கு பின்னாடியும் ரெண்டு கண்ணு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோ என்று அவனிடம் அக்கறையாக வான் செய்தார். கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி நான் பண்றேன் என்று சொன்னவன் அங்கிருந்து கிளம்ப போன சமயம் லிசாவை பார்த்தான். ஆமா, இவ எதுக்காக இந்த ரூமுக்குள்ள வந்தா, எனக்கு புரியலையே என்று யோசித்தவாறே அங்கிருந்து சென்று விட்டான். ஆனால் அதிர்ச்சியில் இருந்த லிசாவோ ஏதும் பேசாது நேராக ஆதித்யா அருகில் சென்று அங்கு என்ன நடக்கிறது என்று விசாரித்தாள். தாத்தா, இப்ப வந்துட்டு போனார்ல, இவர் யாரு என்று கேட்க, யாருன்னு உனக்கு தெரியாதாமா? இவன் தான் உன் ஃப்ரெண்ட், நான் சொன்னேன்ல உன்னோட தம்பி என்று சொன்னதுமே லிசாவின் முகம் அதிர்ச்சியில், என்னது ஒயிட் ஷர்ட் தான் விக்ரமா? நான் இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே. சின்ன வயசுல நான் பேசி பழகின விக்ரம் இவன் தானா? எப்படி என்னால கண்டுபிடிக்காம போச்சு? பார்த்ததுமே எனக்கு எதுக்காக எந்த ஒரு விஷயமும் ஞாபகத்துக்கு வரல என்று நினைத்த அவள் மனதிற்குள் கவலை, சோகம், சந்தோஷம், அதிர்ச்சி என அனைத்து எண்ணங்களும் ஒரு சேர மேலோங்கி நின்றது. லிசாவால் இப்பொழுது என்ன முடிவை எடுக்க வேண்டும் என்று அவளுக்கு தெரியவில்லை. அவள் மனம் குழம்பி தவித்தது. அங்கிருந்து கிளம்பி ஹெலிகாப்டரில் வந்து அமர்ந்த விக்ரம் ஏதோ யோசனையில் இருந்தான். லிசா லிசா என்று அவள் பெயரை 4-5 முறை உச்சரித்தவனுக்கு அப்பொழுதுதான் ஒரு விஷயம் ஞாபகத்திற்கு வந்தது. அவ தாத்தா ரூம்குள்ள போனா கண்டிப்பா என்னுடைய கெஸ் கரெக்டா தான் இருக்கணும். சின்ன வயசுல நான் பேசி சிரிச்சு விளையாண்ட அந்த பொண்ணு தான் இவ. என்னால எப்படி அவளை பார்த்ததுமே கண்டுபிடிக்கவே முடியல. அவ பேரை என்கிட்ட சொல்லியும் கூட எனக்கு எப்படி இது ஞாபகத்துக்கு வராம போச்சு என்று யோசித்தவன் உதட்டோரத்தில் ஒரு சிறிய புன்னகை தோன்றியது. அதன் பின் அப்படியே அவன் கண்மூடி தூங்கினான். இங்கே இரவு நேரத்தில் விக்ரமின் நினைவிலேயே தனிமையில் இருந்த சுரபிக்கு மனது மிகவும் பாரமாக இருந்தது. மெல்லிய காற்றை சுவாசிப்பதற்காக வீட்டிற்கு வெளியே இருந்த கார்டனில் வந்து நின்ற சுரபி நிலவின் அழகை ரசித்துக் கொண்டிருந்தாள். அப்பொழுது அங்கே 4-5 பேர் வந்து அவளை சுற்றி வளைத்தனர். அவர்களை பார்த்தவுடன் சுரபியின் கண்கள் பயத்தில் சூழ்ந்து கொண்டது. யார் இவர்கள் என்று யோசிக்கும் முன்பே அந்த கூட்டத்தில் கூலஸ் அணிந்திருந்த ஒருவன் சுரபியை நோக்கி வந்தான். யார் நீங்க? எதுக்காக இங்க வந்திருக்கீங்க? தயவு செஞ்சு எல்லாரும் வெளியில போங்க என்று அவள் சொன்னாள். என்னம்மா நீ இவ்வளோ தூரம் வந்து உன்னைய மரியாதையா வான்னு சொல்லி கூப்பிடுறோம், ஆனா நீ என்னடானா வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்ற? ஒழுங்கா வண்டிக்குள்ள ஏறி நீயா வந்து உக்காந்துட்டனா உனக்கு நல்லது, இல்லனா பின்விளைவுகள் ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கும், அவ்வளவுதான் நான் சொல்றேன் என்று அந்த கூலஸ் அணிந்திருந்தவன் மிரட்ட, அப்பொழுது வேகமாக ஒரு கார் அவர்கள் முன் வந்து நின்றது. சத்தம் வந்த பக்கம் அனைவரும் திரும்ப அதிலிருந்து ஒயிட் கலர் ஷர்ட் அணிந்த 3 பேர் வந்தனர். சுரபிக்கு அவர்கள் யார் என்று ஈஸியாக அடையாளம் கண்டுகொள்ள முடிந்தது. அதன் பின் அதுவரை அவள் மனதிற்குள் இருந்த பயம் அனைத்தும் இப்பொழுது காணாமல் போனதை போல் உணர்ந்தாள். கூலஸ் அணிந்தவன் முன் வந்து நின்ற லூசிஃபர், என்ன ஃப்ரெண்ட்ஸ், யார் நீங்கெல்லாம்? எதுவும் அட்ரஸ் மாதிரி வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன், அதனால இங்கிருந்து போயிட்டீங்கன்னா நல்லது, இல்ல உங்களுடைய உயிருக்கு என்னால உத்தரவாதம் சொல்ல முடியாது என்று சிரித்துக்கொண்டே அவர்களை பார்த்து மிரட்ட, ஹலோ, என்ன விட்டா ஓரா பேசிக்கிட்டு இருக்க? வாய் இருந்துச்சுன்னா என்ன வேணாலும் பேசுவியா? நீ பேசுறதுக்கு முன்னாடி யார்கிட்ட பேசுறோம்னு தெரிஞ்சுட்டு பேசினா நல்லா இருக்கும் என்று அந்த கூலஸ் அணிந்திருந்த நபர் எதற்கும் அஞ்சாதவன் போல் லூசிஃபரை மிரட்டினான். உடனே லூசிஃபர் அவன் முகத்தை சுளித்து அவனை பார்த்தான். டேய், உன்னோட மிரட்டலை கேட்டு மண்டை காயுதுடா சாமி. யாருடா நீங்களா? இங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எங்க மேடம் என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க? அவங்க மேல உங்களோட ஒரு சுண்டு விரல் பட்டுச்சுனாலும் நீங்க உயிரோட இருக்கவே மாட்டீங்க என்று லூசிஃபர் சொல்ல, டேய், நாங்க யாருன்னு தெரியாம தான் நீ பேசிக்கிட்டு இருக்க, நாங்க ஒன்றும் அனாவசியமா இங்க வந்து உங்க மேடம் மேல கை வைக்கல. எங்க பாஸ் ருத்ரதேவ் கட்டளைப்படிதான் நாங்க இங்க வந்து அவங்கள கூட்டிட்டு போக வந்திருக்கோம் என்று சொல்லிக்கொண்டே அவன் நேராக சென்று சுரபியின் கையை பிடிக்க போன சமயம் அதை தடுத்து சுரபியின் முன் வந்து நின்ற லூசிஃபர், என்ன மிஸ்டர், நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ பேசாம மேடம் மேல கை வைக்க போற? எங்களை மீறி சுரபி மேடமை கூப்பிட்டுட்டு நீ இங்கிருந்து போயிருவியா என்று மிரட்ட, மீறி போய் காட்டுறேன்டா என்று சொன்னவன் சுரபியை கையை பிடித்து இழுக்க போக, ஏண்டா உன்னோட ருத்ரதேவ் என்னமோ பெருசா இவனாட்டம் இத்தனை வருஷமா தற்காப்பு கலையில எக்ஸ்பர்ட்னு பயங்கரமா பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்கான். ஆனா அப்படிப்பட்டவன் ஒரு பொண்ணை கடத்திட்டு வர சொல்லி அவனோட ஆளை அனுப்பியிருக்கான். ஏண்டா உன்னோட வீணா போன பாஸ் ருத்ரதேவுக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா எங்க பாஸ் விக்ரம் சாரோட ஒய்ஃப் சுரபி மேடமை கடத்த திட்டம் போட்டிருப்பான். உன் பாஸ் கிட்ட போய் சொல்லு, இதுக்கு மேலையும் அவன் இப்படியெல்லாம் யோசிக்க கூடாது. மீறி யோசிச்சா அவன் செத்து போயிடுவான். இதை மட்டும் போய் அவன்கிட்ட தெளிவா சொல்லிடு என்று சொன்னான் லூசிஃபர். அவன் உயிர் பிழைத்தால் போதும் என்பதை போல் அங்கிருந்து காரில் ஏறி வேகமாக சென்று விட்டான். போகும் பொழுது அவன் வாயை வைத்துக்கொண்டு சும்மா இல்லாமல், இங்க பாருங்கடா, நீங்க எல்லாரும் தைரியமான ஆம்பளையா இருந்தீங்கன்னா இங்கே இருங்க, இன்னும் 10 நிமிஷத்துல என்னோட பாஸ் இங்க வந்துருவாரு என்று அவர்களிடம் சவால் விடுவது போல சொல்ல, அதன் பின் கார் அங்கிருந்து கிளம்பியது. சுரபிக்கு தான் இங்க என்ன நடக்கிறது என்று புரியவே இல்லை. இவர் அன்னைக்கு ராக்கெட் ராஜா கூட நான் பார்த்தவர் தானே, இந்த டைம்ல எனக்கு ஒரு ஆபத்து வரும்னு இவருக்கு எப்படி தெரியும்? அது மட்டும் இல்லாம விக்ரமா வேற ரொம்ப மரியாதையா பேசுறாங்க. இவங்க ஹெட் ராக்கெட் ராஜா வேற விக்ரமுக்கு கீழே வேலை பார்க்கறதா சொல்றாங்க. என்னால இதை நம்பவே முடியல. என்னை சுத்தி என்ன நடந்துட்டு இருக்கு, எனக்கு ஒண்ணுமே புரியலையே என்று குழம்பி போய் அவள் நின்று கொண்டிருக்க, லூசிஃபரும் அவனது ஆட்களும் அவள் பாதுகாப்புக்காக வீட்டை சுற்றி நின்றனர். அந்த கூலஸ் அணிந்தவன் சொன்னது போல 10வது நிமிடத்தில் அவர்கள் வீட்டின் முன்பு ஒரு கார் வந்து நின்றது. அந்த காரில் இருந்து நரைத்து போன வெள்ளை நிற தலைமுடியுடன் மிகவும் வயதான ஒருவர் இறங்கினார். அவரை பார்த்த லூசிஃபர், அப்போ இதுக்கு முன்னாடி வந்துட்டு போனவன் நிஜமாவே ருத்ரதேவோட அசிஸ்டன்ட் தானா? இந்த ருத்ரதேவுக்கு இவ்வளோ வயசாயிடுச்சா? இவரை நான் பல வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது, அப்புறமா பார்க்கவே இல்லை. இன்னைக்கு தான் மறுபடியும் பார்க்குறேன். உண்மையாவே இவருக்கு இந்த அளவுக்கு வயசாயிடுச்சு. ஆனா இவ்வளவு வயசாகியும் இந்த ஆளுக்கு இன்னும் புத்தி வரல பாரேன். எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா விக்ரம் சாரோட ஒய்ஃபை கடத்துறதுக்கு அவன் ஆள் அனுப்பியிருப்பான். வரட்டும், இன்னைக்கு இவனையும் ஒரு கை பார்த்துடலாம் என்று மனதிற்குள் முடிவெடுத்தவனாக திமிராக அவர்கள் முன் நின்றான் லூசிஃபர். ஹலோ மிஸ்டர், என்ன எப்படி இருக்க? என்னை மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். என் ஆள் ஒருத்தன் வந்து இந்த பாப்பாவை தூக்கிட்டு போலாம்னு பார்த்தா நீ அவங்களையெல்லாம் அடிச்சு அனுப்பி விட்டுருக்க. முதல்ல உன்னை போட்டு தள்ளிட்டு அடுத்து இவளை தூக்கிட்டு போறேன் என்று ருத்ர டேவிட் சொல்ல, ஏயா நீ எல்லாம் ஒரு மனுஷனா? வயசான அளவுக்கு உனக்கு புத்தி இல்லை தானே? ஒரு பொண்ணை கடத்துறதுக்கு நீ உன் ஆளுங்களை அனுப்பியிருக்க. நீ எல்லாம் தற்காப்பு கலையில என்னதான் எக்ஸ்போர்ட் பர்சனோ ஒண்ணுமே தெரியல என்று கிண்டலாக சொன்னான் லூசிஃபர்.
ஏண்டா என் தற்காப்பு கலைமையிலேயே நீ சந்தேகப்பட்டு என்னை கிண்டல் பண்றியா என்று சொல்லிக்கொண்டு அவனை தற்காப்பு கலைகள் சிறந்த முறை ஒன்றை பயன்படுத்தி தாக்கினான். அதில் லூசிஃபரின் கன்னத்திலும் வயிற்றிலும் லேசாக அடிபட்டது. ஆ, எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா பேசிக்கிட்டு இருக்க போய் நீ என்னை போட்டு அடிப்ப என்று சொன்ன லூசிஃபர் பதிலுக்கு அவனை தாக்க ருத்ரதேவால் அவர்களை சமாளிக்க முடியவில்லை. அவன் கீழே வழியில் துடித்தவாறு கிடக்க அவன் முன் திமிராக வந்து நின்ற லூசிஃபர் தன் கை முஷ்டியை முறுக்கியவாறு, இப்பவாச்சும் எங்களுடைய அடி எப்படி இருக்கும்னு உனக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீ மட்டும் தற்காப்பு கலையில் எக்ஸ்பர்ட் இல்ல. நீ 20-25 வருஷத்துக்கு முன்னாடி வேணும்னா அப்படி இருந்தேன்னு ஒத்துக்கிறோம். ஏன் நானே உன்னை பார்த்து ஆசைப்பட்டிருக்கேன்னா பார்த்துக்கோ. ஏன் ஆனா இப்ப உன்னோட எக்ஸ்பர்ட்டா நாங்க எல்லாரும் வளர்ந்து நிக்கிறோம். உனக்கு இருக்க திறமையை விட எங்க எல்லாருக்குமே திறமை இருக்கு. அதனால காலம் போன கடைசியில வாளை சுருட்டிட்டு அமைதியா இருக்கிறது மட்டும்தான் உனக்கு நல்லது என்று லூசிஃபர் சொல்லி கொண்டிருந்த சமயம் தனது கையில் கிடைத்த ஒரு பிடி மண்ணை அள்ளி வேகமாக லூசிஃபர் மற்றும் சுற்றியிருந்த அவனது தம்பிகள் அவனது ஆட்களின் முகத்தில் வேகமாக தூவினான் ருத்ரதேவ். இதை சற்றும் எதிர்பாராத லூசிஃபரும் அவனது ஆட்களும் கண்களில் மண்ணை எடுக்கும் முயற்சி செய்து கொண்டிருந்த சமயம் அவர்கள் அனைவரையும் அடித்து வீழ்த்த தொடங்கினான். அவனது ஆட்களும் லூசிஃபரையும் அவனது தம்பிகளையும் அடித்து நொறுக்கத் துவங்கினர். டே கிழவா, தற்காப்பு கலையில ஒரு எக்ஸ்பர்ட்னு இப்படி நீயே அதுக்கு எதிரான விதிமுறையை ஃபாலோ பண்ணுற, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை தானே? லூசிஃபர் அவர்களை மிரட்ட அதை கேட்ட ருத்ரதேவ் விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பித்தான். இங்க பாருங்கடா, தற்காப்பு கலையில நான் எக்ஸ்பர்ட் தான் ஒத்துக்கிறேன். ஆனா எனக்கு உயிர் போறப்போ நான் அதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன். அதே சமயம் பணத்துக்காகவும் என்ன வேணாலும் பண்ணுவேன். மரியாதையா அந்த பொண்ணை என் கூட அனுப்பிவிடுங்க என்று சொல்லி அவர்கள் அனைவரையும் அடித்து நொறுக்கத் தொடங்கினான் ருத்ரதேவ். உண்மையாகவே ருத்ரதேவ் தற்காப்பு கலைகளில் எத்தனை மிகப்பெரிய பலசாலியாக இருந்தாலும் அவன் சில சமயங்களில் இது போன்ற தந்திரங்களை யூஸ் பண்ணிதான் இப்பொழுது இந்த நிலையில் தற்காப்பு கலைகளில் மிக சிறந்தவனாக திகழ்ந்து விளங்கி கொண்டிருக்கிறான். இந்த உண்மை இதுவரை யாருமே அறிந்ததே இல்லை. அதனால்தான் இப்பொழுது இவர்களை தற்காப்பு கலைக்கு எதிரான ஒரு மெத்தடை பயன்படுத்தி அவர்களை அட்டாக் செய்திருக்கிறான். அதன் பின் லூசிஃபருக்கும் அவனது ஆட்களுக்கும் பயங்கரமான அடி விழுந்தது. அவர்களை அடித்து நொறுக்கியவன் சுரபியை பிடித்து கொண்டு அங்கிருந்து கிளம்ப போன சமயம் ஒருவர் ருத்ரதேவை பலமாக தாக்கினார். அனைவருக்குமே இந்த ஒரு நபரால் இந்த அளவிற்கு தாக்க முடியுமா என்று அவர்கள் அனைவரும் நம்ப முடியாமல் விழி அகலாது அவர்கள் அவரையே பார்த்து கொண்டிருந்தனர். அதே சமயம் விக்ரம் பாம்பேயில் இருந்து கிளம்பிய ஹெலிகாப்டர் சென்னை வந்து சேர்ந்தது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.